ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இதுக்கெல்லாம் போடுறதுக்கு பொடி அரைக்கிறோம். அந்த இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா குழம்புலாம் சூப்பராக இருக்கும். இது ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மல்லி வந்து நான் அரை கிலோ மல்லி எடுத்திருக்கேன். அதுக்கு இரநூறு கிராம் வத்தல், சோம்பு நூறு கிராம், நூறு கிராம் சீரகம், பட்டை இருபத்தஞ்சி கிராம், கிராம்பு இருபத்தஞ்சி கிராம், அன்னாச்சிப்பூ இருபத்தஞ்சி கிராம், இங்கே ஜாதி பத்திரி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கு. இப்போ பிரிஞ்சி இலையும் எடுத்து வச்சாச்சு. எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் சிம்லையே வச்சுருங்க அடுப்பு. ரொம்ப தீயை கூட்டி வச்சோம்னா கருகிரும். இப்போ எல்லாமே தனித்தனியாக வறுத்து ஒரு பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் போட்டு தட்டி ஆற வச்சிடலாம். ஆறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நீ அந்த வேர்வை பட்டு பட்டு பதத்துரும். இப்போ எடுத்து எல்லாமே ஆற வச்சாச்சு. ஒவ்வொன்றா போட்டு இதுவும் வறுத்து எடுத்தாச்சு. இது ஏலக்காயும் போட, ஏலக்காய் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கிடலாம். இது எல்லாம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நான் வந்து கசகசா போடலை. அதனால் அப்போ நம்ம குழம்பு வைக்கிறப்போ அதோட முந்திரி பருப்பும் கசகசாவும் போட்டு அரைச்சி ஊற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நான் இன்றைக்கி கசகசா போடாமல் வறுத்து வச்சு, நீங்கள் போடணுன்னாலும் போட்டு வறுத்து எடுத்துக்கிடலாம். அது வந்து கருகிரும், அதனால் நல்லா இருக்காதுங்கிறதுனால போடலை. இப்போ எல்லாமே ஆற வச்சாச்சு. எடுத்து வறுத்து எடுத்து ஆற வச்சுருக்கு. அப்புறம் மிஷினில் கொண்டு போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக இருந்ததுன்னா நீங்கள் மிக்சிலே போட்டு அரைச்சிக்கிடலாம். இப்போ மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சாச்சு. இருபத்தஞ்சி கிராம் மட்டும் மஞ்சள் போடுங்க. மஞ்சள் ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. இப்போ இப்போ எல்லாமே வறுத்து நல்லா எடுத்து வச்சாச்சு. அரைச்சிட்டு வந்தாச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.